அவர் வீட்டை விட்டு போய் என்னையோட மூணு நாள் ஆச்சு. எனக்கு பயமா இருக்கு.
அம்மணி மூடி மூடி. நான் ஒண்ணு சொன்னா கோவிக்கலன்னா சொல்றேன். இந்த பயம் அன்னைக்கு இருந்திருக்கோன்னு வாசப்படியில வச்சு நாலு பேத்துக்கு முன்னாடி நார் நாரா கிழிச்சு மாலையா போட்டுக்கிட்ட ஓடிட்டேன். பொண்டாட்டி என்ன சொன்னாலும் பேசாம வாய மூடிட்டு பின்னாடியே தெரியறதுக்கு அவன் என்ன சக்திவேல் கவுண்டனா?
எதா
இது சோக்குடி.
சாக்கு
என்ன என்ன சொல்றீங்க? ஏன் சின்ன வீடு வச்சிருக்கீங்க? நான் கேட்டது தப்பா?
தப்பு இல்ல, தப்பே இல்ல. கேட்ட இடமும் போட்ட சத்தமும் தான் தப்பு. ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி அல்ல, அடுத்த வீட்டுக்கு தெரியலாமா?
வாஸ்தவமான வேச்சுங்க மாமா.
நாலு சோத்துக்குள்ளார கேட்க வேண்டியதா வாசல்ல நிக்க வச்சு கேட்டா கேட்டு பக்கத்தால இருந்தது ஓடிட்டா. இந்த காலத்துல கோலை குத்தத்துக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்தடிச்சு தான் தீர்ப்பு. நீ சூட் அட் சைட்டுன்னு ஒரே அடி அடிச்சு போட்டி இல்ல. அம்மனே, அரச மட்டும்தான் அன்னிக்கே கொல்லல, பொம்பளைங்க தெய்வம் மாதிரி அல்லோ நின்னுதான் கொல்லணும். என்ன பழனி?
சாக்காக்கு ஐயா.
ஆமா, எல்லாரும் என்னையே தப்பு சொல்லுங்க, அவரை ஒண்ணும் சொல்லிடாதீங்க. என்ன இருந்தாலும் பல வருஷம் சிநேகிதமாச்சு, விட்டு கொடுப்பீங்களா?
என்னங்க மாமா வெகரங்கத்தனமா பேசிக்கிட்டு சின்னோடு வைக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
தப்பு இல்லைன்னு ஆறு சொன்னா? பழனி, ஒரு மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது.
என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அம்மணிய, பழனிக்கு வியாதி வரக்கூடாது, மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது.
எதா
அப்படி வந்தா அதை குணப்படுத்தி எடுக்கணும். அதை விட்டு போட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லாம, அப்படி சொன்னா பத்து லட்சம் பேத்த நாடு கடத்தோன்னு. அத்தனை பேத்துக்கு எய்ட்ஸுங்க.
தாசா
சரி, அதை விடு. உன் புருஷனுக்கு அந்த பிள்ளைக்கு மூணு மாசமா
நிதி கனெக்ஷன் கனெக்ஷன்
அது இருக்குது. ஒரு ராத்திரியாவது அங்க தங்குனானா? பொழுதுனைக்கும் பயந்துட்டு ஒன்றரை தானே ஓடி வந்தேன். அதான் அவன் ஒன்றரை மேல வச்சிருக்கிற மறுவாத. அதை புரிஞ்சுக்காம இதுவா அதுவான்னு பரிச்சு பேப்பர்ல கொடுக்குற மாதிரி சாய்ஸ் கொடுத்து போட்டிய. ஒரு ஆம்பளைக்கு இந்த அடா பொறிக்கோன்னு சான்ஸோ சாய்ஸோ கொடுக்க கூடாது. ரெண்டையுமே பொறுக்கி போடுவானுங்க.
கண்டிஷனா செய்வானுங்க, கேரகம் முடிச்சவனுங்க.
எத்தனை கோயில், எத்தனை விரதம், இந்த ஆள் நல்லபடியா இருக்கணும்னு தானே நான் வேண்டிக்கிட்டேன்.
வேண்டிக்கிட்ட இடம் சொல்லியே அங்க நல்லா இருக்கேன். எந்த சாமியை வேண்டிக்கிட்ட?
மருதமலை முருகன்.
அதான் அந்த ஆளுக்கே ரெண்டு. இல்ல ஒண்ணுமில்லாம போனோம்னா அனுமாரியோ பிள்ளையாரையோ வேண்டி இருக்கோன்னு.
என்னங்க மாமா நீங்க வெந்த உள்ள புள்ளையார பாச்சுக்கிட்டே?
அது வேல்றி
சரி, ஏதோ ஒண்ணு நடந்ததை பத்தி உப்பன்னு பேச்சு, நடக்க போறத பத்தி பேசுங்க.
நல்ல வழியாத்தான் நடக்கு. தீபாவளி வருது இல்ல, பொண்டாட்டிக்கு பதிலா சின்னூடு வைக்கலாம், பிள்ளைகளுக்கு பதிலா எந்த வீடு வைக்கிறது? பண்டிகைக்கு பிள்ளைகளை பார்க்க கண்டிஷனா வருவேன். ஒரே அமுக்கு அமுக்கி போய்.
தீபாவளிக்கு வரலன்னா
பொங்கல் வருது, பக்கம் தானே,
ஐயா முருகா.
கிறிஸ்துமஸ் சொல்லிடலாமா?
சைலண்டா இருங்க.